கோவை மாநகராட்சியுடைய சாதாரண கூட்டம் நடைபெறுதுங்க. இந்த கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா கோவைக்கு தமிழ்நாடுனுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்திருந்தாங்க. அப்போ வந்து சில திட்டங்களை வந்து கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு பேப்பர்லலாம் பார்த்தோம். அதாவது தென்னிந்தியாவின் மான்செஸ்டரான கோவை பார்த்திங்கன்னா பல முன்னணி தொழில் நிறுவனங்கள் இருக்குது. உலக அளவில் தொழிலுக்கு பெயர் போன நகரம் நம்முடைய கோவை மாநகரம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரூட்ஸ் ஆரன் கம்பெனி எடுத்து ரூட்ஸ் ஆரன் எடுத்தால் உலகம் ஃபுல்லாக தெரியும். அதே மாதிரி எல்ஜிபி இருக்குது, நிறைய மோட்டார் வாகனம் இருக்குது, சப்மர்சிபிள் கம்பெனி நிறைய, அப்படி நிறைய IT company, நிறையா தொழிலுக்கு பெயர் போன கோவை மாநகரம். இந்த கோவை மாநகரம் இன்றைக்கு இந்த திமுக திராவிட மாடல் மேயர்கிட்ட மாட்டிட்டு, இந்த அரசுக்கிட்ட மாட்டிட்டு, இந்த கோவை வாழ் மக்கள் மட்டும் இல்லை கோவை நகரமே வந்து திண்டாடுது இந்த கோவை நாலரை நாலு கால திராவிட மாடல் அரசில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொழில் நகரமான கோவையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ரோடு நல்லா இருக்கான்னு பாருங்கள், மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய இருக்காங்க. ஒரு தெருநாயம் கூட பிடிக்க மாட்டாங்க, குப்பை சரியாக வாழ மாட்டாங்க. அந்த நிலமை தான் இந்த நாலு வருஷமாக இந்த திமுக திராவிட மாடலில் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடந்த இன்றைக்கி ஒன்றும் இல்லை, முந்தா நாள் ரெண்டு நாள் லேசாக மழை பெஞ்சது. ரெண்டு நாளாக மழை பெஞ்சதுக்கு ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மக்கள் போ எங்கேயும் போக வண்டியில் போனால் முதுகு வலி தான் வரும். அந்த மாதிரி வெறும் இப்போ குண்டும் குழியுமாக ரோடெல்லாம் சின்ன மழைக்கே எப்படி இருக்குன்னா இப்போ எங்கள் ரோடோட தரம் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதாவது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு எஸ்பி வேலுமணி அவர்கள் எடப்பாடியார்கிட்ட ப பரிந்துரை செய்து கோவைக்கு பார்த்தீங்கன்னா திருச்சி ரோட்டில் பாலம், அவிநாசி ரோட்டில் பாலம், மேட்டுப்பாளையம் ரோடு சாலை விரிவாக்கம், பொள்ளாச்சி சாலை விரிவாக்கம், உக்கடம் மேம்பாலம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் வந்து கோயிலுக்கு இருக்கிற அத்தனை கு குளங்களையும் புனரமைச்சு மக்களுக்கு ஒரு பொ பொழுதுபோக்கு அம்சமாக அண்ணன் வேலுமணி மூலிமா வந்து ஸ்மார்ட் சிட்டி குளத்தெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி அதோட நிலைமையில குளத்தோட நிலைமையில என்னங்க, வெறும் குப்பை மேடாகும். தினமும் நல்லா பொய்யெல்லாம் அதாவது பொய் சொல்கிறது இல்லைங்க. தினமும் ஜிஹெச்க்கு ஏற்ற மாதிரி ஸ்மார்ட் சிட்டி குளத்தை ரெடி பண்ணி கொடுத்து அவ்வளோ அழகாக ரெடி பண்ணி கொடுத்ததை இன்றைக்கி மதுமான பாரா மாதிரி இருக்குங்க. இன்றைக்கி ஸ்மார்ட் சிட்டி குளத்துலலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் நடமா அருகருப்பான சூழ்நிலை பல சமூக விரோதம்லாம் நடந்துருக்கு. இது கையில் இந்த மாநகராட்சியும் அது கத்தடி கேட்க மாட்டேங்குது, காவல்துறையும் அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. மத்தியான நேரத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஜிஹெச்க்கு ஏற்ற மாதிரி இருக்க ஸ்மார்ட் சிட்டி குளத்தில் பார்த்தீங்கன்னா சாரை குடிச்சிட்டு தான் உட்காந்துருப்பாங்க, பாரா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி எல்லா மக்கள் போகிறக்கே ஒரு அருவருப்பான சூழ்நிலை தான் இந்த கோவை மாநகரில் இந்த மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது வேறு தொழில் நிறுவனங்கள் வந்து எப்படி கோவையில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவான்? எதுவுமே கோவை மாநகரில் வந்து உருப்படியே இல்லை இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சியில். அதே போல் பத்தாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரெஸ்காரங்க நீங்கள் எல்லா பக்கம் போகிறீங்க, நிறைய பக்கம் போயிருக்கீங்க. நாங்கள் வந்து இப்போ இவ்வளோ திட்டத்தை அதிமுக பிரிவில் வந்து இவ்வளோ கொண்டு வந்து நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். திமுக இந்த திமுக மேயர் அதாவது நேருக்கு நேரம் விவாதம் பண்ண தயாராக இவ்வளோ திட்டத்தை நாங்கள் வந்து திராவிட மாடல் ஆட்சியில் கொண்டு வந்திருக்கோன்னு அதிமுக பகிரங்கமாக கேட்குறோம். இவ்வளோ அதாவது நெஞ்ச நிமித்தி சொல்கிறோம், கோவை வாழ் மக்களுக்கு அதிமுக சார்பாக இவ்வளோ நலத்திட்டங்கள் கொடுத்துருக்கோம்னு சொல்கிறோம். இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் திமுக கோவை வாழ் மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சது நீங்களே சொல்லுங்கள். இப்போ பிரஸ்காரங்க நிறைய போகிறீங்க, நாங்கள் சொல்கிறோம். அதாவது திமுக செஞ்ச சாதனைன்னு பார்த்தோன்னா வேதனை தான் சொல்ல முடியும். அது உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துட்டிங்கன்னா நம்ம கோவையில் புகழ்பெற்றது வஉசி பார்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இருந்தது. அதையே மூ முருகா சாலை இருந்து அதை மூடு விழா பண்ணிட்டாங்க. கேட்டால் அவங்க சொல்லுவாங்க செம்மொழி பூங்கா நான் கொண்டு வந்துட்டாம்பாங்க. செம்மொழி பூங்கா சுமார் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தேழு கோடியில் ஆரம்பித்தாங்க. இப்போ மறுபடியும் பணம் பார்த்து ஐம்பது கோடி எச்சா பண்ணி இரநூத்தி இருபது இரநூத்தி இருபத்தி முப்பது கோடி பக்கம் செலவு பண்ணுறாங்க. செலவு பண்ணி அது செம்மொழி பூங்கா மாதிரியே இருக்குங்க. செம்மொழி பூங்கா இப்போ கொண்டு வரல. அவங்க அப்பா பேர் கருணா கருணாநிதி இருக்கும்போது அந்த இதுக்கு கொண்டு செம்மொழி பூ மாநாடு அந்த பார்க் அறிவிச்சாங்க. அது இப்போ தான் அது பண்ணுறாங்க. ஆனால் அது பார்க் மாதிரியே இருக்குது, வெறும் பில்டிங் பில்டிங்காக இருக்குது. மாநகராட்சிக்கு வருமானத்துக்கு உண்டாக பண்ணியிருக்காங்க ஒழிய பூங்கா ஒன்றும் வேலையே முடியல. ஆனால் உள்ள மக்கள் போகிற கட்டணம் நிர்ணயிச்சு நாலு மாதம் ஆச்சுங்க. எங்காச்சும் இது இது நடக்குமா? அதாவது மொத்தத்தில் இவங்களுக்கு வருமானம் பார்க்கணும், இவங்க டெண்டரை விட்டு கமிஷன் அடிக்கணும் ஒழிய மக்களுக்கு நல்லது எதுவுமே இவங்க பண்ணல. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கோவை பார்த்தீங்கன்னா மா அதாவது ஒரு திட்டம் கோவை மக்களை கொண்டு வராங்க. பல லட்சம் மக்கள் வசிக்கக்கூடிய, கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு லட்சம் வசிக்க மக்கள் வசிக்கக்கூடிய கோவையில் பார்த்தீங்கன்னா கோவைக்கு மாஸ்டர் பிளான் கொண்டு வராங்க. ரெண்டு மாஸ்டர் பிளான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்னுன்னு ஒன்று கொண்டு வராங்க. அந்த திட்டம் எப்படி இருக்கணும்? கோவை மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது ஆண்டு காலுக்கு பயனுள்ள திட்டமாக இருக்கணும். என்ன அதாவது ஒரு மக்கள் கருத்துக்கும் கிடையாது. ஏ மக்களை அதாவது பெரிய அதாவது மக்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு நினச்சிட்டு உபத்திரம் தான் இந்த அதாவது கொண்டு வந்திருக்காங்க ஒழிய அதுவும் அது எடப்பாடியார் அதுவும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. மாஸ்டர் பிளான் வந்து தப்பாக முறையில்லாமல் அதாவது ரியல் எஸ்டேட்காரங்களுக்கு மட்டும்தான் இது இப்போ ஃபேவராக இருக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க ஒழிய பொதுமக்களுக்கு எந்த விதமும் நல்லதில்லை. அதாவது குடியிருப்பு பகுதி போய் இவ விவசாய பூமி போய் குடியிருப்பு பகுதியாக மாற்றி அது க கந்தரகோலம் பண்ணி மக்கள் கருத்து போய் கூட்டமே சரியாக நடக்காமல் பண்ணியிருக்காங்க. அது கண்டனக்குரியதுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா நம்முடைய கோவை மாநகராட்சியில் பெரிய மர்மம் இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கு, இந்த திராவிட மாடல் அரசு திமுக அரசு வந்து நாலரை ஆண்டு காலத்தில் இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கில் எத்தனை நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்கன்னு விசாரணை கண்டிப்பாக பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்குறோம் அப்படின்னா சாதாரண ஒரு டீ பிடிச்சப்போ டீ குடிச்சதுக்கு எழுபத்தி நாலு ரூபா பில் எழுதுனாங்க இந்த கோவை மாநகராட்சி போன ஆண்டு. ம் எழுபத்தி நாலு லட்சம் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து பல முறை தீ பிடிச்சிருக்கு, உள்ள செலவு அது இது நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. த தண்ணி தண்ணி தேக்கி வைக்கிற பல லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா போன மாமன்ற கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன நாய்க்கு இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் கட்டுறாங்க. நாங்கள் கேட்குறோம் மூன்றரை கோடி ரூபா, கிட்டத்தட்ட மூன்றரை கோடி ரூபாய்க்கு பொருள் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க நாய்க்கு. அதாவது கோர்ட்டே வந்து நாயை கூப்பிட்டு இங்கே அடைக்கக்கூடாது, அங்கங்கே பண்ணி இப்போ கருத்துட்டு பண்ணி அனுப்பிச்சி விட்டுங்க மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்க சூழ்நிலையில் மூன்றரை கோடி ரூபாங்க நாய்க்கு இது சென்டர் கட்டுறதுக்காக பண்ணுறாங்க. இதில் யார் வீட்டு வரி பணம்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயோகேஸ் போன வாரம் நகராட்சித்துறை அமைச்சர் வந்தப்போ சொல்கிறாரு, வெள்ளலூரில் வந்து நாங்கள் பயோகேஸ் பண்ணுவோம். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து கரண்ட் தயாரிக்க நல்ல திட்டத்தை கொண்டு வந்தாங்க, அதை அப்படியே கடப்பில் போட்டுட்டு இப்போ பயோகேஸ் கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க. பயோகேஸ் வந்து சென்னையில் மண மணலில் வந்து பண்ணாங்க, அது ட்ரையல் படியே பார்த்தாங்க, அதே ஃபெயிலியர். அதில் வந்து மே கேஸ் ஃபார்ம் ஆகி மக்களுக்கு வந்து பல மூச்சுத்திணறல் ஏற்படும், பல உடம்புகளுக்கு நிறைய வியாதி வரும்னு சொல்லி அதை அங்கேயே நிறுத்தி வச்சுருக்காங்க. அப்படி இருக்க திட்டத்தை அதாவது நல்லதாக ஒன்றும் பண்ண மாட்டேங்க, மக்களை இப்படியே போட்டு வதை வதைக்கணுமா? அதுக்கு இரநூத்தம்பது கோடி செலவு பண்ணுவாங்கிறாங்க. இந்த இரநூத்தம்பது கோடி செலவு எதுக்கு பண்ணுறாங்கன்னு சொன்னாங்கன்னா, திருப்பூர்லேருந்துங்க, அதாவது சட்டசபையில் நாங்கள் வந்து அதாவது அதிமுக காரங்க பொய் சொல்லுறீங்க, சட்டசபையில் இவர் கே என் மாண்பு கே என் நேரு அவர்கள் வந்து ஒரு எம்எல்ஏ கேட்டதுக்கு பதில் சொன்னது, திருப்பூரில் குப்பையில் கோயம்புத்தூரில் வந்து கொண்டு போய் போட்டுருவோன்னு சொன்னார். அதை வச்சு தான் நாங்கள் பேசுகிறோம். அப்படி திருப்பூர்லேருந்து குப்பைக்கு கோ வெள்ளலூர் கொண்டு வந்தால் கண்டிப்பாக, அதாவது இது பார்த்தீங்கன்னா திருப்பூர், அதாவது வெள்ளலூர் மட்டும் இல்லைங்க, சரவணம்பட்டியில் கவுண்டமாலயத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் குடியிருப்பு நடுவில் போய் கம்போஸ்ட் யார்டு கட்டுறாங்க. அங்கே வந்து பிஆர் அருண்குமார் எம்எல்ஏ எதிர்ப்பு, பொதுமக்கள் எதிர்ப்பு அவரும் போய் நிறுத்தி வச்சிருக்காரு. அதே மாதிரி சிங்கநல்லூரில் பீளமேட்டில் இப்போ சுடுகாட்டில் கொண்டு போய் குப்பை கிடங்கு கட்டுறாங்க. அங்கே கேஆர் ஜெயராம் எம்எல்ஏ பிரச்சனைங்க. அப்போ வெள்ளலூர் பார்த்தீங்கன்னா இங்கே தாமோதரம் எம்எல்ஏ வந்து வேண்டாம்னு சொல்கிறார். அதாவது மக்கள் நலத்திட்டம் கொண்டு வாங்க, நீங்கள் மக்களை மறுபடியும் மீண்டும் மீண்டும் போட்டு இது பண்ணால் மக்கள், அதாவது எவ்வளோ கோடி ரூபாய் நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க திருப்பூரில், பல கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கீங்க. அதனால் அதிமுக சார்பில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, திருப்பூர்ல இந்த குப்பைகளை கொண்டு வந்தால் மாபெரும் ஆர்ப்பாட்டம் மாண்பு எஸ்பி வேலுமணி தலைமை எடப்பாடி பர்மிஷன் வாங்கி வெள்ளலூர் மட்டும் இல்லை கோவை வாழ் மக்கள் அனைவரும் திரட்டி கண்டிப்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். அதே மாதிரி வெள்ளலூரில் இதுவரை எவ்வளோ ஒரு கோடி ரூபாய் இந்த மாநகராட்சி செலவு பண்ணியிருக்கிறது, ஒன்று ரெண்டு இல்லைங்க, பல நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கு மாநகராட்சி குப்பை வெள்ளலூரில். இது வந்து பெரிய மர்மம். இந்த கோவை மாநகராட்சியில் செலவுக்கு செய்ததுக்கு பெரிய மர்மம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மர்மத்தை வெளியே கொண்டு வரணும் என்றால் கண்டிப்பாக இந்த திமுக ஆளுகின்ற திமுக அரசு அல்லது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அல்லது மாண்புமிகு நிதி நீதி அரசர்கள் யாராவது முன் வந்து இந்த கோவை மாநகராட்சி வெள்ளலூர் நடந்த ஊழல்களை விசாரிக்க தனிப்படை அமைத்து கண்டிப்பாக இந்த ஊழல் மெகா ஊழல் நடந்திருக்குங்கிறது எங்களுடைய கருத்து. எங்களுடைய கருத்தும் இல்லை, பொதுமக்களோட கருத்து. நீங்கள் ஒன்றும் இல்லை, நாலரை வருஷத்தில் எவ்வளோ கோடி ரூபா வந்து வெள்ளலூருக்கு குப்பைக்கு கிடங்கள் செலவு பண்ணியிருக்காங்க இந்த மாநகராட்சி. அதை கேளுங்க, பிரஸ்காரங்க கேளுங்க. அதை கேட்டாலே தெரிஞ்சு மெகா ஊழல் நடந்திருக்கு. இது கண்டிப்பாக விசாரிக்க ஒரு சிறப்பு குழு வேணுங்கிற அதிமுக சார்பாக எங்களுக்கு கோரிக்கை. இது தொடர்ந்து கண்டிப்பாக ஆர்ப்பாட்டம் நடக்கும். வெள்ளலூர் திருப்பூர்லேருந்து குப்பை கொண்டு வந்து தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.